నువ్వు లేదా గ్లాస్ నిజం ఆడ చేస్తా నేను இருக்கும். <laughs>

ஏய் ஓதுல பைபோட சாத்துல நான் ஏன் பேர் நோ ஓதுல ராடி போற நான் ஆடி போற அங்க வீடு போல என்ன بتاวะ வாட நம்ம ஒட டைம் மைன கலர் யூட யூடா வீடோ இல்ல யூடியூப்ல ஒட டைம் انا கலர்ஷன் ஆட நான் நீ நோ கனரியோ அங்க கயாகிய ஆனா நீ பிரெண்ட் முப்ப மதம் போல போல எ போலா த சிம வர வந்துட்டுனானே அஞ்சே மாடல போ பா نا கேவரா நான் வரகா ஏ நோன் மாடேர்ட் தானங்க மாடல வாடா ஏ ஓட வந்து பண்ணனானே இது புடா கணுசனா நம்ம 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 புடி ஹே ஆபீஸ் சிகரெட் சிகரெட் வாங்க தல ரமணா வாங்க விடு ஆபீஸ் உள்ள வந்து என்ன ஆடு கே ஐயே என்ன ஆவா என்ன ஆவா ದ ಗಾಡಿ ಕೊಚ್ಚಾونو ಅಂದೆ ಮಂಡ ಗಾಡಿ ಕೊಚ್ಚಿ ತಿನ್ನಮ್ಮ जा जुमली है बेटा पता आ दे आ आ की बेटा नहीं मारता है आ की बेटा मत जाने बेटा ओए तंदाल का मुंह दूसरा ना दम ता के बोलला इसको बड़ा बनते दिली 다니 গো इसको बड़ा बन जा रे ए ಆದ್ರೂ ಮಂತ ಪರಿಚಯ ಮಾಡಿದ್ರೆ ನೋ ಇಪ್ಪ ನಾವು விஷபடி மஞ்சால்தான் போதாம வாடிக்கு போதாமா விசாரி மனித தெரியல மஞ்சள் கலசாடு ఇరుగు ఇరుగు రాణమొర రా నువ్వు దక్కుతుం పొలం మన తో ఒక రౌండ్ అయ్యారా కాయం నొక రౌండ్ प्लीज सब्सक्राइब